Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் நம்ம மூலிகை சீக்காத்தூள் வீட்டிலே எப்படி அரைக்கலான்றது தான் நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லை, அந்த சீக்காத்தூள் ரொம்பவே நல்லா இருக்குன்னுட்டு என்கிட்ட வாங்கின கஸ்டமர்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. அது நல்லாவே மூவ் ஆச்சு. அந்த 2-3 நாளே நிறைய பேர் வந்து அந்த சீக்காத்தூள் வாங்கி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து மிளகாத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் நான் வீட்டில் எப்படி தயார் பண்ணுறேன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய ப்ராடக்ட் பேர் வந்து ஃபுட்யூவல்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலோட பேரே தான் வச்சுருக்கேன். இந்த ஃபுட்யூவல் என்ற பிராண்ட்லேயே வந்து இனிமேல் உங்களுக்கு எல்லா விதமான மசாலா, இட்லி பொடி எல்லாமே உங்களுக்கு நான் தயாரித்து சேல் பண்ணலான்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு வார்த்தை ஒன்று போட்டிருக்கேன், மாம்ஸ் ஹோம்மேட் ஃபுட் ப்ராடக்ட்னு சொல்லிட்டு. அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு எப்படிலாம் நம்ம பார்த்து பார்த்து நம்ம நல்ல ஒரு ஹைஜீனிக்காக நல்ல பொருட்கள்லாம் போட்டு நம்ம மசாலாலாம் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் என்னுடைய ப்ராடக்ட் வாங்குகிற கஸ்டமர்ஸ்க்கும் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்குற மசாலா பொருள் வந்து நல்ல தரமானதாகவும் எந்த கலப்படமும் இல்லாமல் சுத்தமாக செஞ்சு கொடுக்கணும்னு தான் எனக்கு விருப்பம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மிளகாய் தனியெல்லாம் காய வைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த இடத்த வந்து நம்ம நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். ஏன்னா காற்றுல வந்து குப்பையெல்லாம் வந்து நம்ம மிளகாய் தண்ணியில் படாமல் இருக்கணும். அதனால ஃபஸ்ட்டு நல்லா க்ளீனாக சுத்தமாக பெருக்கி க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நான் வந்து குழம்பு மிளகாத்தூளுக்கு என்னெல்லாம் சேர்க்குறேன்றதை பார்க்கலாம். 1/2 கிலோ அளவுக்கு காஞ்ச மிளகாய் நீட்டு மிளகாவாக வாங்கிக்கிட்டேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு காஷ்மீரி சில்லியும் எடுத்திருக்கேன். இதுக்கு 1 கிலோ தனியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காஞ்ச மிளகாவையும் தனியாவையும் நல்லா காய வைக்கணும். இது கூட விரலி மஞ்சள் ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் இது கூட 100 கிராம் அளவுக்கு மிளகு, 100 கிராம் சீரகம். இதுதான் வந்து குழம்பு மிளகாத்தூளுக்கான மசாலா. இப்போ தனி மிளகாத்தூளுக்கு 1/2 கிலோ அளவுக்கு காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். 1/2 கிலோ நீட்டு காஞ்ச மிளகாவும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சிடணும். இந்த டைம்ல வந்து நல்லாவே மிளகா தனியாலாம் நல்லாவே காஞ்சிடுது. ஒரு நாள் காஞ்சாலே மிளகா தனியாலாம் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இந்த மிளகா தனியாக தனித்தனியாக எடுத்துக்கிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மறுபடியும் இன்னொரு தடவை சொல்லிடுறேன். குழம்பு மிளகாக்கு என்னெல்லாம் நான் போட்டேன்னா, நீட்டு காஞ்ச மிளகா வந்து 1/2 கிலோ, 1/4 கிலோ காஷ்மீரி மிளகா, 1 கிலோ அளவுக்கு தனியா, 100 மஞ்சள், 100 மிளகு, 100 சீரகம். இதெல்லாம் வந்து நல்லா வெயில்ல காய வச்சுட்டு இதை வந்து மிஷின்ல கொடுத்து அரைச்சிட்டு வந்துருங்க. நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் ரெடி ஆயிடும். தனி மிளகாத்தூள் வந்து நல்ல கலரும் வரணும், நல்ல டேஸ்டாவும் இருக்கணும்ன்றதால காஷ்மீரி மிளகா 1/2 கிலோவும் நீட்டு காஞ்ச மிளகா அதுவும் ஒரு 1/2 கிலோவும் சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா வெயில்ல காய வச்சுட்டு அதையும் பொடி பண்ணி எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். நம்மளோட மசாலா ஐட்டம்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க மிளகாத்தூள், சீயக்காய், குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
என்னுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே என்னுடைய யூடியூப் சேனல் நேமான ஃபுட் டியூவல் என்ற பிராண்ட் நேமில் தான் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளோட மசாலாலாம் சூப்பராக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இதை வந்து நான் பேக் பண்ண போகிறேன். சின்ன லெவலில் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் ஆன்லைன்லேயே இந்த சீலிங் மிஷின்லாம் வாங்கினேன். எல்லாமே நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். சீலிங் மிஷின், பேக்கிங் கவர் எல்லாமே ஆன்லைனில் தான் வாங்கினேன். பல்க் ஆர்டராக வாங்கியிருந்தா எனக்கு விலை கம்மியாக கிடச்சிருக்கும். நான் ஆன்லைனில் கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கியிருந்தேன். அதனால் கொஞ்சம் ரேட்டுமே அதிகமாக தான் எனக்கு கிடச்சிது. நம்ம பிஸ்னஸ் எந்த அளவுக்கு மூவ் ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம சென்னையில் போய் பல்க் ஆர்டராக வாங்கிக்கலான்ட்டு நான் ஆன்லைனில் கொஞ்சமாக ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ஸ்டிக்கர் வந்து நானே டிசைன் பண்ணியிருந்தேன் பாருங்கள். ஃபஸ்ட் டைம்ன்றதால ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானே டிசைன் பண்ணி எங்கள் ஊரில் இருக்க ப்ரெஸ்லேயே கொடுத்து ஸ்டிக்கர் மாதிரி நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃப்யூச்சரில் நம்ம பல்க் ஆர்டர் எடுக்கும்போது ஸ்டிக்கரு, பவுச்சு இதோட ப்ரைஸ்லாம் நம்மளுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்மளோட பேக்கிங் மெட்டீரியல்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம பேக் பண்ணிடலாம் வாங்க. என்னுடைய பேக்கிங்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என் பொண்ணு தான் எனக்கு ஹெல்ப் பண்ணா. நான் சின்ன அளவில் பிஸ்னஸ் பண்ணுறேன்னொடனே அவளுக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. எனக்கு ஹெல்ப் பண்ணோன்னுட்டு ஃபுல்லாக அவள் தான் ஹெல்ப் பண்ணா. நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டிங் பவுச் தான் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ணுறோம், நம்மளோட ப்ராடக்ட் வந்து பார்க்க நல்லா இருக்கணும். அதனால இந்த மாதிரி ஸ்டாண்டிங் பவுச் வாங்கிட்டு எல்லா மசாலாவுமே நான் வந்து 100 100 கிராமில் தான் ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது எல்லாருமே வந்து இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைய வாங்குவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது. அதனால எல்லாமே மிளகா, தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மூலிகை சீக்காத்தூள்னுட்டு நான் எல்லாமே வந்து 100 100 கிராம் பேக்கெட்ல தான் பேக் பண்ணேன். இப்போ இந்த பவுச்சில் நம்ம அரைச்சி வச்சிருக்க வெறும் மிளகாத்தூளை ஃபில் பண்ணிடலாம். கரெக்டாக வந்து 100 கிராம்ஸ் வந்துருச்சு. அதுலேயே நாங்கள் நல்லா ஜிப்லாக் கவர்ன்றதால அதையும் நல்லா கவர் பண்ணிட்டு அதுக்கு மேலே சீல் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து நம்ம மசாலா பொருள் வந்து கீழெல்லாம் சிந்தாமல் நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மசாலா கவருக்கு மேலே நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டிக்கரை ஒட்டினோடனே தான் நம்ம ப்ராடக்ட் வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆச்சு. நம்ம ப்ராடக்ட் வந்து ஃபுட் டியூவல் போட்டு சில்லி பவுடர், தனி மிளகாத்தூள் போட்டு ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சின்ன லெவலில் தான் ஆரம்பிச்சிருக்கேன். 100 100 கிராமாக தான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். உங்களோட சப்போர்ட்டால் தான் என்னுடைய இந்த ப்ராடக்ட் பெரிய அளவுக்கு ரீச் ஆகும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எப்போவுமே என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி என்னுடைய இந்த மசாலா ப்ராடக்ட்டுக்கும் நீங்கள் உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். எங்கள் ஊரில் இருக்கிற கடைங்களுக்கெல்லாம் நான் வந்து இதை டிஸ்பிளேக்கு வைக்க சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும்னா என்னோடய இன்ஸ்டா ஐடியை நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னுடைய ப்ராடக்ட்ஸை நான் கொரியர் பண்ணுறேன். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்ஸில் ஏதாவது குறைகள் இருந்தால் கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். அப்போ தான் நான் வந்து ஃப்யூச்சரில் இன்னுமே பெட்டராக என்னால் மசாலாஸ்லாம் ரெடி பண்ண முடியும். இன்றைக்கி என்னுடைய பிஸ்னஸோட முதல் அடியை இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. மேலும் மேலும் நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம சேல் பண்ணலான்னு இருக்கோம். அந்த வீடியோவும் இந்த சேனலில் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா, என்னுடைய ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் உங்களுக்கு தரேன். அப்போ நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண இன்னுமே ஈஸியாக இருக்கும். தற்சமயத்துக்கு என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருளை நான் கொரியர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய இந்த மசாலா ப்ராடக்ட்ஸையும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.